Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களோட தொடர்பு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை Genesis chapter twenty eight verse fifteen. ஆதியாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இட இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உன்னை உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை உன்னை கைவிடுவதில்லை என்றார். யாக்கோபுக்கு சொல்கிறார், பரதேசியா வந்திருக்க, கோலம் தடியோடு வந்திருக்கிற, வெறுங்கையோடு வந்திருக்க, உன் சகோதரன் உன்னை கொல்லுவேன்னு சொல்லிட்டான், நீ பயந்து ஓடி வந்திருக்கிற, சகோதரனை கண்டு பயந்து வந்திருக்கிற, அடுத்து என்ன பண்ணன்னு தெரியல, நிலைமை மோசமா இருக்கு, போராட்டமான நிலைமையில இருக்க. ஆண்டவருக்கு அது தெரியும். ஆனா தலை மேல கல் வச்சு படுக்கிற நிலைமையில இருந்த, அம்மா மடியில தலை வச்சு படுத்த ஆளு இப்ப கல் மேல தலை வச்சு படுக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்ட. ஆனாலும் கர்த்தருக்கு தெரியும். ஆண்டு சொல்கிறார், நீ போகும் இடமெல்லாம் உன் கூட இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், திரும்ப இதே தேசத்துக்கு நீ திரும்பி வருவ. ஆகையினால இதுக்கு பெத்தேல்னு பேர் சூட்டுவ, திரும்ப வருவ, தனியா போற சேனையாய் வருவ, தனியா போற பேரிச்ச மரங்களாய் வருவ, உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு யார் யார் எந்த தேசத்துல இருந்து நான் தனியா இருக்கேன், தனியா இருக்கேன், வாழ்க்கையில வெறுமையா இருக்கேன், சோர்ந்து போயிருக்கிறேன், ஏமாந்து போயிருக்கிறேன், தனித்து விடப்பட்டிருக்கிறேன், அவமானப்பட்டிருக்கிறேன், தலை குனிஞ்சு நிக்கிறேன், வெக்கப்பட்டு நிக்கிறேன், யார் யார் உங்க வாழ்க்கையில அப்படியே அடிப்பட்ட நிலைமையில சோர்ந்து போய் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க, என் கர்த்தர் சொல்லுகிறார், இல்ல மகனே, இல்ல கலங்க கலங்காத மகனே, நீ தனியா இல்ல, திரும்பி வருவ, ஆசீர்வாதத்தோட வருவ. தனியா கால் எடுத்து வைக்கிற குடும்பமா மாற்றுவார், சேனையாய் மாற்றுவார், உனக்கு ஒரு ஜனத்தை கொடுப்பார், உன்னை உருவாக்குவார். உனக்கு அடுத்த ஒரு இருபத்தோரு வருஷம் பயிற்சி இருக்கு யாக்கோபு. Twenty four years I'm going to train you, I'm going to train you, I'm gonna bless you. நான் உன்னை பயிற்றுவிப்பேன். வெள்ளாட்டுக்கும் செம்மறியாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம தான் நீ இருக்கிற, ஒன்றும் தெரியாம இருக்கிற, வேலை தெரியாது, சம்பாத்தியம் தெரியாது, தொழில் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனா I will train you, I will raise you, I will train you, I will bless you. மகனே மகளே, கர்த்தர் உன்னை உருவாக்குகிறார். சோர்ந்துராதீங்க. எனக்கு வேலையில இவ்வளவு பிரச்சனை, போராட்டமா இருக்கு, நெருக்கத்துல உட்கார்ந்திருக்க சொல்லி கொண்டிருக்கிறாயா? உன் கண் அது அதிசயத்தை காணும். கமலேசன், தேவகரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. தேவகரம் தொடுகிறதை பார்க்கிறேன். நிச்சயமாக கண்கள் அற்புதத்தை காணும். Thank you Lord. நன்றி. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். ஜெபா, உங்க பேரை கர்த்தர் காண்பிக்கிறார், ஒரு ஜெபாவை ஊற்றுகிறார். மகளே, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிய தீர்வார், நிறைவேறாமல் இருக்காது. ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் கண் அதிசயத்தை பார்க்கும். ஜெபா, எத்தனையோ காரியங்கள் ஒண்ணு நிறைவேறலன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா நிறைவேறும். நெகட்டிவா கன்ஃபஸ் பண்ணாதீங்க. உங்க கண் அற்புதத்தை பார்க்கும். பரலோகம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். யாக்கோபை திரும்ப கொண்டு வருவார். வந்தார், நிறுத்தினார், சேனையாய் கொண்டு வந்தார். வருகிறதுக்குள்ளாக ரெண்டு அற்புதத்தை செய்தார். ஒண்ணு, உடன்பிறப்போடு இருக்கிற அந்த கசப்பை மாற்றி போட்டார். ரெண்டு, அவனுக்கும் மாமனாருக்கும் இருக்கிற பிளவை கர்த்தர் சரிப்படுத்தி விட்டார். இன்னைக்கு எல்லா கசப்பும் பிளவும் மாறட்டும். கண்கள் அற்புதத்தை பார்க்கட்டும். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. வேலையில ஒரு அற்புதம் நடக்கிறது. வேலையில இருக்கிற ஸ்ட்ரகிள் மாறுது. தொழில வர வேண்டிய அமௌண்ட்டை கர்த்தர் திரும்ப தருகிறார். எல்லா நெருக்கம் மாறி போகட்டும். Brother Johnson, God is touching you. உங்க வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம் மாறி போகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் கரம் தொடுகிறதை காண்கிறேன். கண்ணீரோடு விதைக்கிறாய், கம்பீரத்தோடு அறுப்பாய். இயேசு நாமத்திலும் கண்கள் அதிசயங்களை காண்கிறது. Thank you Lord. நன்றி. சகோதரி கிறிஸ்டினா, தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். என் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிற கிறிஸ்டினா, கிறிஸ்டினாள் அப்படின்னு உங்களுடைய பேர். உங்களுடைய நீங்க ஒரு வயது முதிர்ந்தவர் தான், ஆனா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்.
உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிச்சிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க. இயேசு நாமத்தில் உங்கள் கண்கள் சாட்சி க- காண அற்புதத்தை கண்டு உங்க நாவு சாட்சி சொல்லும்படி கர்த்தர் கிருபை தருகிறார். தடைகளை உடைத்து போடுகிறார். சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் உன்னை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். யாக்கோபே, நீ யாக்கோபாய் போகிறாய், இந்த இடத்தை விட்டு போகிறாய், திரும்ப இதே இடத்துக்கு வருவாய். யாக்கோபாய் வரமாட்டாய், இஸ்ரவேலனாய் உன்னை கொண்டு வந்து நிறுத்துவார். அந்த பலனை அபிஷேகத்தை வைக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்கள் கர்த்தர் கொடுக்கிற பரிசை பார்க்கிறேன். பொல்லாத வியாதி நீங்கட்டும், மரண கண்ணி முறியட்டும். ஹாஸ்பிட்டல் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற ஒரு மகளுக்கு கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். கண் திறக்க பண்ணுகிறார், ஜீவனை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. Take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.